Tube Tamil வணக்கம். அமெரிக்க படைகள் வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோவை எப்படி இலகுவாக படுத்த படுக்கையிலிருந்து கைது செய்தார்கள்? அவர்கள் கைது செய்ய வருகின்ற பொழுது உயிர் கொடுத்து போராட காவலுக்கு இருந்த வெனிசுலாவினுடைய படைகளினுடைய தாக்குதல்கள் எதுவும் நடைபெறாமல் போயிருந்தமைக்கான காரணம் என்ன? இத்தருணம் அமெரிக்கர்கள் ஏதாவது சிறப்பு ஆயுதத்தை பயன்படுத்தி இருந்தார்களா? இந்த சிறப்பு ஆயுதம் என்ன என்கின்ற சந்தேகம் உருவாகி இருக்கின்றது. இந்த சிறப்பு ஆயுதமானது ஹவானா சுன்ட்ரம் என்று கூறப்படுகின்ற கியூபாவில் அமெரிக்கர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட ஒரு விதமான ஒலி ஆகும். இந்த ஒலி ஒரு மனிதனை செயற்பட விட முடியாமல் தடுத்துவிடும். இந்த கருவி அமெரிக்காவினுடைய கைகளுக்கு வந்துவிட்டதாகவும் அதை பெருவிலை கொடுத்து அவர்கள் வாங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே வெனிசுலா பரிசோதனை களமாக மாறியதா என்பது குறித்த செய்தி டென்மார்க்கினுடைய ஜூலன் போஸ்டனில் வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தியின் உள்ளடக்கம் என்ன? இது ஒரு மர்ம திகில் கதை போல இருக்கின்றது. சுமார் 10 வருடங்களுக்கு முன்னதாக கியூபா நாட்டில் இருக்கின்ற அமெரிக்க தூதராலயத்தில் பணிபுரிந்த CIA அதிகாரிகள் மீது கண்ணுக்கு தெரியாத ஒரு தாக்குதல் நடைபெற்றது. இந்த தாக்குதல் ஹவானா சுன்றம் என்று அழைக்கப்பட்டது. ஹவானா என்றால் கியூபா நாட்டினுடைய தலைநகராகும். இந்த தலைநகரில் பாவிக்கப்பட்ட இந்த கருவியாகும். இந்த கருவி என்ன? இதை நோக்கி இப்பொழுது உலகம் நகர்கின்றது. வெனிசுலா படை வீரர் ஒருவர் இன்ஃபுளுயன்சர் என்கின்ற ஊடகத்திற்கு வழங்கிய செய்தியில் பின்வரும் தகவலை குறிப்பிடுகின்றார். அமெரிக்காவினுடைய ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள், எலிட் படைப்பிரிவினர் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், அவர்கள் குறிக்கப்பட்ட ஓர் ஆயுதத்தை பயன்படுத்தினார்கள் என்றும் அந்த ஆயுதத்தின் ஒலி தங்களுடைய காதுகளை செவிடுபட வைத்ததாகவும் மூளைக்குள் ஏதோ பாரிய வெடிகுண்டு வெடித்தது போன்ற உணர்வும் மூக்கினால் இரத்தம் வழிந்தோட எதுவுமே செய்ய முடியாமல் நிலத்தில் சரிய நேர்ந்ததாக குறிப்பிடுகின்றார். சிலர் வாந்தி எடுத்திருக்கின்றார்கள். அனைவரும் தரையில் விழுந்தார்கள். எதிர் நடவடிக்கைகள் எதையும் தங்களால் செய்ய முடியாமல் போனதற்கு அந்த தாக்குதலே காரணம் என்று குறிப்பிடுகின்றார். இந்த ஆயுதம் ஹவானா சுன்ட்ரம் ஆயுதம் என்று கூறப்படுகின்றது. இது முன்னர் எதிரிகளிடம் இருந்தது, இப்பொழுது அமெரிக்காவினுடைய கைக்கு வந்துவிட்டதா என்று அமெரிக்காவினுடைய பிரபல ஊடகங்களாகிய CNN உட்பட பல ஊடகங்கள் இதை எழுத ஆரம்பித்திருக்கின்றன. ஏற்கனவே இந்த செய்தி கசிந்திருந்தாலும் கூட இப்பொழுது உத்தியோகபூர்வமான ஊடகங்களில் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. 10 வருடங்களுக்கு முன்னர் கியூபா தூதராலயத்தில் இது பாவிக்கப்பட்ட பொழுது இது ஒரு வகை சோனிக் ஒலி என்று கூறப்பட்டது. அருகில் இருந்த அறியப்படாத கருவியில் இருந்து எழுந்த ஒலியானது இந்த தாக்குதலை நடத்தும். காது பாதிப்படையும், மயக்கம் வரும், தூக்க இழப்பு, தலைவலி, அதன் பின்னர் பணியாற்ற முடியாமல் பதவியிலிருந்து ஓய்வெடுப்பதை தவிர வேறு வழியற்ற நிலையை அது உருவாக்கும். இதுதான் ஹவானா சிண்ட்ரோம் பிறந்த கதையாகும். இதனால் 1500 அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றார்கள். இவர்களுக்கான சரியான சிகிச்சை, ஓய்வூதிய பணம் என்று பல விவகாரங்களை அமெரிக்கா சரிவர செய்யவில்லை என்ற விமர்சனம் அமெரிக்காவில் இப்பொழுது இருக்கின்றது. அதைவிட முக்கியம், இந்த கருவியை வைத்திருந்தவர்கள் யார், அதை ஏவியவர்கள் யார் என்ற உண்மை கூட வெளியில் வராமலே போய்விட்டது. இந்த சம்பவங்கள் நடைபெற்றது ஒரு நாட்டில் அல்ல, பல நாடுகளில் நடைபெற்றது. அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் கூட 2020ஆம் ஆண்டு 2 பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருந்ததும் கவனிக்கத்தக்கது. அமெரிக்காவினுடைய தூதராலயங்கள் Colombia, Austria, India, China, France, Russia, Swiss, Lithuania ஆகிய நாடுகளில் இத்தகைய பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றன. வாஷிங்டனுடைய வெள்ளை மாளிகை வரை இது பரவி இருந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் இது ஒரு நவீன ஆயுதம் என்பதை உறுதி செய்வதற்கு அன்று போதிய ஆதாரங்கள் இல்லாமல் இருந்தது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்டஈடு வழங்குவதற்கும் சட்ட ரீதியாக என்ன ஆயுதத்தினால் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை விளங்கப்படுத்த முடியாத நிலையும், யார் இதற்கு பின்னால் என்பதை உறுதி செய்யப்படாத நிலையும் இருந்தாலும், ரஷ்யாவினுடைய GRU என்கின்ற உளவு பிரிவினர் இந்த சம்பவம் நடைபெற்ற இடங்களிலெல்லாம் அருகருகாக நின்றிருக்கின்றார்கள் என்பது முதல் தகவலாக இருக்கின்றது. இந்த மாத ஆரம்பத்தில் அமெரிக்காவினுடைய புகழ்பெற்ற ஊடகமாகிய CNN மற்றும் CBS நியூஸில் சுயாதீன ஊடகவியலாளர் சாயா இங்பர் வெளியிட்ட தகவல் இந்த செய்தியை மேலும் அதிர்ச்சி ஊட்டுவதாக அமைந்திருந்தது. 2024ஆம் ஆண்டு இறுதியில் அமெரிக்க அதிகாரிகளை பாதித்த அதே கருவி அமெரிக்காவினுடைய கைக்கு மாறிவிட்டதாக அவர் கூறினார். அந்த கருவியை வாங்குவதற்கு 8 இலக்கங்கள் கொண்ட மில்லியன் டாலர்களை வழங்கி அதை தங்கள் வசப்படுத்தி இருக்கின்றார்கள் என்றும், அமெரிக்காவினுடைய படைப்பிரிவு இது என்ன கருவி, எப்படி செயற்படுகின்றது என்பதை ஆய்வு செய்ய ஆரம்பித்திருந்தார்கள் என்றும், ஒரு சாதாரண கைப்பையில் இதை எடுத்து சென்று தாக்குதலை நடத்தலாம் என்றும் கூறியிருந்தார். அந்த கருவி துடிதுடிப்பான ரேடியோ அலைவரிசைகளை வெளியிடக்கூடியதாக இருந்தது. அதனால் அதை வைத்து தாக்குதலை நடத்தலாமா என்ற கேள்விக்கு இப்பொழுது வெனிசுலாவில் நடைபெற்றிருக்கின்ற தாக்குதல் குறித்த பெயர் குறிப்பிடப்படாத இராணுவ அதிகாரிகளினுடைய பேட்டிகளை பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை வெனிசுலாவில் இந்த கருவி பாவிக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தை மெல்ல மெல்ல கிளப்பி வருகின்றது. 2024ஆம் ஆண்டு இன்சைடர் மற்றும் ஜெர்மனியிலுடைய டேர் ஸ்பீகல் ஆகியவை ரஷ்யாவினுடைய உளவு பிரிவாகிய GRU 29,155 இலக்கம் கொண்டவர்கள் இந்த இடங்களில் நின்றதாகவும் சுட்டிக்காட்டி இருந்தன.
ஆனால் இதிலெல்லாம் எந்த அடிப்படையும் கிடையாது என்று ரஷ்யா அடியோடு மறுத்தும் இருந்தது. CNN தகவல்களின்படி அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை வாங்கிய அந்த கருவியில் ரஷ்ய கருவியில் இருந்த அதே உள்கட்டுமானங்கள் இருப்பதாக கூறுகின்றது. இதில் பாதிக்கப்பட்ட CIA அதிகாரிகளுக்கு கவலை இருந்தது. இந்த நிலையில் ஆயுதம் வெனிசுலாவில் பாவிக்கப்பட்டதா என்ற கேள்விக்கு இப்பொழுது வெளியாகி இருக்கின்ற தகவலும் வெனிசுலா படைகள் எதுவுமே செய்யாமல் தோற்று போனதற்கான காரணம் அவர்கள் அறியாத ஓர் ஆயுதம் என்பதையும் இந்த செய்தி கோடிட்டு காட்டுகின்றது. எனவே எதிர்காலத்தில் இது பாரிய ஆய்வுக்குள்ளாக வரும். அமெரிக்கா ரஷ்யாவினுடைய உறவு, இந்த ஆயுதத்தினுடைய புதிய வரவு, இது அணுகுண்டை கூட செயற்படுத்த முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தி அதிகார தலைமையை கைப்பற்றுவதற்கு பயன்படும் ஒன்றாக அமையுமா என்பதெல்லாம் எதிர்காலத்தை அச்சுறுத்தும் கேள்விகளாக இருக்கின்றன. எனவே போர்க்களத்தில் பாவிக்கப்பட்ட ஆயுதங்கள் தங்களுடைய வலிமையை இழந்து போகின்ற ஒரு புதிய காலம் வருகின்றதா என்ற கேள்வியையும் இந்த செய்தி சிந்திக்க வைக்கின்றது. ஆனால் இந்த செய்தியில் எந்த இடத்திலும் இதுதான் சரியான தகவல் என்று முத்திரை குத்தியது போல ஆதாரங்கள் குத்தப்படவில்லை. இருந்த பொழுதிலும் அமெரிக்காவில் இருக்கின்ற பிரபலமான ஊடகங்களிலும் டென்மார்க்கில் யூலன் போஸ்டனிலும் இந்த ஆக்கம் வெளியாகி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.